Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
Thirumal வீட்டினன் என்பதாலும் லட்சுமி எனும் தத்துவார்த்த தெய்வம் குடும்பத் தலைவியை குறிப்பதாலும் லட்சுமி திருமாலின் தத்துவார்த்த மனைவியாக்கப்பட்டாள். மார்கழி பனிக்காலத்தில் இரவெல்லாம் வெட்டவெளியில் வானத்தை ஆய்வு செய்த திருமாலின் உடல்நலம் ஒவ்வொரு நாளும் வழமையாக பாதிக்கப்பட்டதால் செவிலியர்கள் அவருக்கு அன்றாடம் மருத்துவம் செய்ததைக் கொண்டு திருமாலின் தத்துவார்த்த மனைவியான லட்சுமி தாதி எனும் நர்ஸாகவும் கருதப்பட்டாள். செவிலியர் என்ற தமிழ்ச் சொல்லும் லட்சுமியை குறிக்கும் சொல்தான். செவலத்தாய், அதாவது சிவந்த தாய் என்ற சொல்தான் செவிலித்தாய் என்று லட்சுமியையும் நர்ஸையும் ஒரு சேர குறிக்கும் தமிழ்ச்சொல் ஆகியது. பிராமண கப்சாப்படி நரசிம்மன் எனும் மகாபாரத சகுனி திருமாலின் அவதாரம்தானே. எனவே திருமாலின் தத்துவார்த்த மனைவியான லட்சுமி நரசிம்மனின் மனைவியுமானாள். ஆனால் இந்த லட்சுமி சகுனியின் தத்துவார்த்த மனைவி அல்ல. சகுனியின் நிஜ மனைவியும் சகோதரியுமான காந்தாரிதான் இந்த லட்சுமி. இந்த லட்சுமி நரசிம்மன் என்ற சொல்லிலிருந்துதான் Nurse என்ற சொல் வந்தது என்று முந்தைய விழியத்தில் கண்டோம். மருத்துவமனைகளில் இந்த நர்ஸுக்கு சகோதரி என்ற பொருளோடு Sister என்று பெயர். Nurse எப்படி Sister ஆனாள்? நரசிம்மனின் மனைவி லட்சுமி என்பது உண்மையில் சகுனியின் மனைவியும் சகோதரியுமான காந்தாரிதான் என்றோமல்லவா? எனவே லட்சுமி நரசிம்மனில் உள்ள லட்சுமி காந்தாரி என்பதாலும் அவள் சகுனி எனும் நரசிம்மனின் சகோதரி என்பதாலும் லட்சுமி எனும் அவளே Nurse என்பதாலும் இந்த வரலாற்றை தக்க வைக்கும்படி நர்ஸை Sister என்று அழைத்தான் யூதன். அடுத்து Sister என்ற ஆங்கிலச் சொல்லும் தனது கணவனைச் சாராமல் தன்னையே சார்ந்து வாழ்பவள் என்ற பொருளில் உண்டான சொல்லாகிய ஸ்வெசார், அதாவது சுயசார் என்ற சொல்லின் திரிபுதான். இது ஆப்ரஹாமின் மனைவி சாரா, சகுனியின் மனைவி காந்தாரி, பரசுராமனின் மனைவி துர்க்கை உட்பட யூத பெண்கள் அனைவருக்கும் பொருந்தும். இதுவரை நர்ஸுக்கு Sister என்ற பெயர் வந்த விதத்தை தெரிந்து கொண்டோம்.
தம்பிகளில் ஒருவர் கத்தோலிக்க சர்ச்சுகளின் நன் எனும் கன்னியாஸ்திரி எப்படி Sister ஆனார் என்று கேட்டார். ஆம், கத்தோலிக்க கன்னியாஸ்திரிகளை Sister என்றுதான் அழைக்கின்றனர். இது எப்படி? கத்தோலிக்க கிறிஸ்துவத்தின்படி நன் எனும் கன்னியாஸ்திரிகள் உண்மையில் கிறிஸ்துவின் மனைவிகளாம். ஆம், கத்தோலிக்க கன்னியாஸ்திரிகள் கிறிஸ்துவின் மனைவிகள்தான். கிறிஸ்து எகிப்தின் கிளியோபாட்ராவுக்கும் ரோமானிய சீசருக்கும் பிறந்தவர்தான். சீசர் கொல்லப்பட்ட பிறகு கிளியோபாட்ராவை ஆண்டனி திருமணம் செய்து கொண்டு 2 ஆண் பிள்ளைகளையும் மேரி மக்தலீன் எனும் பெண் பிள்ளையையும் பெற்றார். எனவே மேரி மக்தலீன் ஜீசஸின் ஸ்டெப் Sister ஆவார். ஜீசஸ் சிலுவையிலிருந்து மீட்கப்பட்ட பிறகு தனது சகோதரியான மேரி மக்தலீனை திருமணம் செய்து கொண்டு காஷ்மீரில் தனது முதுமை காலம் வரை வாழ்ந்து இயற்கை மரணம் எய்தினார். ஆக ஜீசஸின் மனைவியாகிய மேரி மக்தலீன் ஜீசஸின் Sister தான். அதே போல கத்தோலிக்க கன்னியாஸ்திரிகள் ஜீசஸின் மனைவிமார்களாக கருதப்படுவதால் அவர்களும் மேரி மக்தலீன்களாக கருதப்பட்டு Sister என்று அழைக்கப்படுகின்றனர். இதில் இன்னும் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், நான் இதை தம்பி சேதுபதியிடம் விளக்கிக் கொண்டிருந்த போது அவர் நர்ஸ்கள் ஸ்கார்ஃப் எனும் துணியை ஒரு விதமாக தலையில் அணிவது எதற்கு என்று கேட்டார். இப்போது நீங்கள் பார்ப்பது ஒரிஜினல் நர்ஸ்களின் தோற்றம். இவர்கள் தங்களின் தலையில் ஸ்கார்ஃப் அணிந்துள்ள விதத்தை பார்த்தீர்களா? இது எப்படி வந்தது? பார்ப்போம். கிளியோபாட்ரா எகிப்தின் ஃபேரோதானி. அவர்கள் இதுபோன்ற துணியை அணிவது அரச மரபு. இதன்படி எகிப்தின் இளவரசியான மேரி மக்தலீனும் இப்படித்தானே ஸ்கார்ஃப் அணிந்திருப்பார். அதனால்தான் மேரி மக்தலீனின் வடிவங்களாக ஜீசஸின் மனைவிகளாக வரும் கன்னியாஸ்திரிகள் இப்படி எகிப்தின் ஃபேரோ போன்றே ஸ்கார்ஃப் அணிந்து கொள்ள பணிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் கிறிஸ்துவ மிஷனரிகள்தானே மருத்துவமனைகளையும் நடத்தி கொண்டிருந்தனர். அதனால் நன் சிஸ்டர்களைப் போலவே Nurse சிஸ்டர்களும் மேரி மக்தலீனைப் போலவே, அதாவது எகிப்தின் ஃபேரோ போலவே இந்த விதமான ஸ்கார்ஃப் அணிய பணிக்கப்பட்டனர். வரலாற்றை எப்படியெல்லாம் யூதன் ரகசியமாக தக்க வைத்துள்ளான் பார்த்தீர்களா?